ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே அரியப்பம்பாளையம் பேரூராட்சி அலுவலக வளாகத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் திப்பம்பட்டி ஆறுசாமி பங்கேற்று தூய்மை பணியாளர்களுக்கு அடையாள அட்டையை வழங்கினார். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் அரசு விளையாட்டுத் துறையில் வெற்றி பெற்று தற்போது நலிந்த நிலையில் உள்ள தமிழக முன்னாள் வீரர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கும் திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். தேசிய போட்டிகளில் பங்கேற்று முதல் 3 இடங்களில் ஏதாவது ஒன்றை பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள் 58 வயதை பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். மாத வருமானம் 6000 ரூபாய் இருக்க வேண்டும். விண்ணப்பங்களை வரும் 30ஆம் தேதிக்குள் பூர்த்தி செய்து உரிய ஆவணங்களுடன் ஈரோடு மாவட்ட இளைஞர் நல அலுவலர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டத்தில் சமூகத்தில் பின்தங்கிய பிரிவினருக்கான கைம்பெண்கள், ஆதரவற்றோர், கணவனால் கைவிடப்பட்டோர், வறுமை கோட்டிற்கும் கீழுள்ள மகளிர் பொருளாதார மேம்பாட்டிற்கு மானியத்துடன் தொழிலுதவி வழங்கப்படுகிறது. இதில் 10,000 ரூபாய் அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்பில் உலர் அல்லது ஈரமாவு அரைக்கும் வணிக ரீதியிலான இயந்திரங்கள் வாங்க மொத்த விலையில் 50% அல்லது 5000 ரூபாய் மானியத் தொகை வழங்கப்படும். கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். 25 வயதுக்கு மேற்பட்ட பெண் பிறப்பு தேதிக்கான சான்று முன்னுரிமை சான்றுடன் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள 6வது தளத்தில் மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் வரும் ஜூலை 14ஆம் தேதிக்குள் அணுக வேண்டும். தாய்லாந்து நாட்டில் ஆசிய அளவிலான நடைபெற்ற தாய் குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் 30 நாடுகளைச் சேர்ந்த 400 வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் ஈரோட்டைச் சேர்ந்த மகேந்திரகுமார் பங்கேற்று வெள்ளிப்பதக்கம் வென்று சொந்த ஊர் திரும்பியவருக்கு ஈரோடு ரயில் நிலையத்தில் அவரது குடும்பத்தினர், சக வீரர்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதுகுறித்து அவர் கூறுகையில்,
என் பேர் மகேந்திரகுமார். ஈரோட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏசியன் மொய்தாய் சாம்பியன்ஷிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் சார்பில் வந்து கலந்து கொண்டேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 30 நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலந்துக்கிச்சு. 300க்கும் மேற்பட்ட வீரர்கள் வந்து கலந்து கொண்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சீனியர் எலைட் கேட்டகரி பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சில்வர் மெடல் வந்து அடிச்சிருக்கேன். தமிழ்நாடு அண்ட் ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹிஸ்டாரிக்கல் ஒரு அச்சீவ்மெண்ட்.
தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் 7வது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் ஈரோடு வில்லரசம்பட்டி அருகே உள்ள வண்டிக்காரன்பாளையத்தில் நடைபெற்றது. இந்த முகாமினை மண்டல இணை இயக்குநர் பாஸ்கர் துவங்கி வைத்தார். இந்த தடுப்பூசி போடும் முகாம் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள கிராமங்கள், குக்கிராமங்கள், பேரூராட்சிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளில் தகுதியுள்ள சுமார் 3,05,000 பசு மற்றும் எருமை இனங்களுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி ஜூலை 2ஆம் தேதி தொடங்கி வரும் 31ஆம் தேதி வரை செலுத்தப்பட உள்ளது. இந்த பணியில் மாவட்டம் முழுவதும் 114 குழுக்கள் அமைக்கப்பட்டு மாவட்டத்தில் உள்ள 20 கால்நடை மருந்தகங்களில் 3,05,200 தடுப்பூசி மருந்துகள் இருப்பு வைக்கப்பட்டு கோமாரி நோய் தடுப்பூசி போடும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. 4 மாதம் மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய அனைத்து கறவையில் உள்ள சினை உள்ளிட்ட பசு, எருமை மற்றும் எருதுகள் முகாம்களில் கோமாரி நோய் தடுப்பூசி போடப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் தடுப்பூசி போடுவதற்கு முன்பாக அனைத்து கால்நடைகளுக்கும் தனித்துவ 12 இலக்க எண் கொண்ட காது வெள்ளை அணிவித்து கால்நடை தொடர்பான விவரங்கள் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்படுவது மத்திய அரசால் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் கடந்த ஜனவரி முதல் தற்போது வரை அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்கள் விற்பனை செய்த 461 கடைகள் மூடப்பட்டு அக்கடைகளுக்கு 1,23,25,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அவர்களிடம் இருந்து 778 கிலோ புகையிலைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு மாவட்ட அளவிலான அழிப்பு குழு மூலம் குப்பை கிடங்குகளில் அழிக்கப்பட்டுள்ளது. தடையை மீறி புகையிலைப் பொருட்கள் விற்பனை செய்வது கண்டறியப்பட்டால் முதன்முறையாக குற்றத்திற்கு 25,000 ரூபாய் அபராதமும் 15 நாட்கள் வணிக நிறுவனம் மூடப்படும். அதே உணவு வணிகர் இரண்டாவது முறையாக விற்பனை செய்தால் 50,000 ரூபாய் அபராதமும் 30 நாட்களுக்கு நிறுவனம் மூடப்படும். மூன்றாவது முறையாக விற்பனை செய்தால் லட்சம் ரூபாய் அபராதமும் 90 நாட்கள் நிறுவனம் மூடப்படும். நிறுவன உணவு பாதுகாப்பு உரிமம் தற்காலிகமாகவும் ரத்து செய்யப்படும். மாவட்டத்தில் புகையிலைப் பொருட்கள் விற்பனை தொடர்பாக இதுவரை 53 வழக்குகள் பதிந்து 2,89,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. புகையிலைப் பொருட்கள், நிக்கோட்டின் கலந்த உணவு கலப்பட பொருட்கள் விற்பது தெரியவந்தால் 0424222354 5 என்ற எண்ணில் புகார் தெரிவிக்கலாம்.